ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்பெஷல் சேலம் கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய கூட்டு பொடியும் அதை வச்சு கூட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பொடி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேனில் நான் நானூறு கிராம் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். இந்த மல்லியை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வர முடியும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இதை வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதையும் நல்லா பொன்னிறமாக வர முடியும் வறுத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பொடி செஞ்சு ஒரு வருஷத்துக்கு கூட யூஸ் பண்ணலாம். உளுந்தம்பருப்பு அதே அளவுக்கு எடுத்துக்கலாம். அரை கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதையும் பொன்னிறமாக வறுத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூட அரிசி சேர்த்துக்கலாம். புழுங்கல் அரிசி தான். அதையும் அரை கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம மசாலாவோட சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது இதையும் வறுத்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். இதையும் நல்லா பொன்னிறமாக வர முடியும் வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட வெந்தயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் பொன்னிறமாக வர முடியும் வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை ஒரு நாலு கொத்தளவுக்கு சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இதையும் வறுத்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். இது கூட பட்டை லவங்கம் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துட்டு வறுத்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட ஒரு இன்ச் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நான் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மசாலாவை நம்ம ஒரு வருஷம் முடியும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். இதில் அதிகமாக நம்ம சேர்க்க போகிறது மல்லி. மற்றது எல்லாமே ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. இப்போது இதை வச்சு எப்படி கூட்டு செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் கூட்டு செய்கிறதுக்காக கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கல்யாண வீடுகளில் மொச்சக்கொட்டை வச்சு செய்வாங்க. இப்போ இதை தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூளும் விளக்கெண்ணையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுப் குக்கரை க்ளோஸ் பண்ணி ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது கூட வெங்காயம், தக்காளி, நான் ஸ்வீட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு கேரட் சேர்த்துருக்கேன்.
கேரட் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதோட கத்திரிக்காய் மூணு கத்திரிக்காவை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இதோட நம்ம அரைச்ச மசாலாவை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா குழம்புக்கு கெட்டி கொடுக்கும். இதை நம்ம மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே சேர்க்கலாம். இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எலுமிச்சை அளவு புளியை ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட இனிப்புக்காக வெல்லம் சேர்ப்பாங்க. நான் நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான சேலம் ஸ்டைல் கூட்டு ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நான் கடலைப்பருப்பு வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் தட்டைப்பயிறு, அவரை இதெல்லாம் வச்சு செஞ்சால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை தாளித்து கொட்டிக்கலாம். அதுக்கு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது சேலம் குகை சைடில் அதிகமாக செய்வாங்க. இது கூட கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட நம்ம தாளிப்பு வடகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குழம்புல கொட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா டேஸ்டியான சேலம் ஸ்டைல் கூட்டு பொடி அண்ட் ரெசி குழம்பு ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பொடியை நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணலாம். Thank you.